Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான நம்ம உடம்புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாழைத்தண்டு பார்த்தீங்களன்னா எல்லா வகையான மருத்துவ இதுக்குமே வந்து ஒரு சூப்பரான சக்தி வாய்ந்த வாழைத்தண்டு இதுன்னு கூட சொல்லலாங்க. பாருங்கள், இப்போ நான் வாழைத்தண்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸுகளாக வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். தண்ணி அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி, அப்படி இல்லைன்னா மோர் தண்ணி, இதில் எதுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வெறுமனா பச்சை தண்ணியில் தாங்க ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம சேனல் மூலிமா வாழைத்தண்டு பொரியல் வந்து அப்லோடு பண்ணியிருக்குங்க. அது வந்து வேறு டைப்பில் வந்து இருக்கும். அதுவுமே சப்பாத்தி, தயிர் சாதம், வெரைட்டி சாதம், இது எல்லாத்துக்குமே வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பக்காவாக இருக்குங்க. இது வேறு டைப்பில் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். பெரிய சைஸு வெங்காயத்தில் வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். வரமிளகாய் வந்து ரெண்டு மூணு வரமிளகாவை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க ஃப்ளேவருக்காக. தாளிக்கிறதுக்காக கடலை பருப்பு, உளுந்து ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்துட்டு இது போல் குட்டி குட்டி பீஸுகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்காக நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து தண்ணிகள் இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், கடாய் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை பருப்பு, உளுந்தம்பருப்பு. கடலை பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்களா, அதில் வந்து நம்ம மிளகாய் தூள் பயன்படுத்தி தான் நம்ம செய்திருக்கோம். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிற போது.
இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாகவே சேர்த்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த கடுகு பொரியிற வரைக்கும் நம்ம மீடியமான ஹீட்டில் இருக்கட்டும். வெங்காயம் சேர்த்த பிறகு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம ஊற போட்டு வச்சுருக்க இந்த வாழைத்தண்டை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. நான் ஏற்கனவே வந்து அந்த வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த நார் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எடுத்துட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணும்போதே அதை நம்ம பிரித்து எடுத்துக்கணும். ஆனால் நம்ம என்னதான் கட் பண்ணாலையும் ஒரு சில நாருங்க வந்து அதோட ஒட்டி தாங்க வரும். சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்ட பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தண்டு வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாழைத்தண்டுலேயே வந்து ஓரளவுக்கு தண்ணி விட்டு வரும். ஏன்னா நம்ம ஊற போட்டு வச்சிருக்கிறதுனாலையும் இந்த வாழைத்தண்டுலேருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமும் ஒரு அளவுக்கு தண்ணி இருக்க தாங்க செய்யும். இப்போ நம்ம கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு நூறு எம்எல் வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதுலேயே வந்து வேக வைக்கலாங்க. நல்லா வெந்து வந்த பிறகு திரும்ப நம்ம இதில் கூட என்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாங்க. மீடியமான ஹீட்லேயே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு விட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாங்க இருந்தேன். நம்ம மூடி போட்டு விட்டாலையுமே வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் எல்லா காயும் வந்து நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாம் வந்து ஒரு அளவுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. பாருங்கள், இந்த தண்டு வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு முறை எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அந்த தண்டு வந்து நல்லா பாருங்கள், இது போல் நல்லா மசிஞ்சு வரணும்.
பாருங்கள், இது போல் நல்லா மசிஞ்சு வந்துருச்சுன்னா கரெக்டான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். தண்டுமே நல்லா வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க, எப்பவுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவை சேர்த்து இருக்கிறதுனால அந்த பச்சை மிளகாவோட அந்த பச்சை தன்மை வந்து நமக்கு போகணும். அதனால தான் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எந்த வகையான பொரியல் இருந்தாலும் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டு அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்பவே டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் வந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஆவி பறக்க பறக்க நம்ம வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பபாய்.